Number 4, Parvatmala and highway network. இந்தியாவோட நிலப்பகுதிகளை ஒன்னா இணைக்கிற ஒரு பிரம்மாண்ட திட்டம் தான் இது. 34,800 கிலோமீட்டர் ஹைவே இதுல பண்றாங்க. இது வெறும் ரோட் கன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் கிடையாது. இது இந்தியாவோட எக்கனாமிக் செக்யூரிட்டி அண்ட் சோசியல் ஹார்மோனிக்கு ஒரு அடித்தளம். இந்த ஹைவே நெட்வொர்க் மூலமா உருவாக்கப்படும் பகுதிகள் எக்கனாமிக் காரிடார்ஸான factories, logistics hub, trade centers, warehouses இது எல்லாத்தையும் இன்டகிரேட் பண்ணி ஒன்னா இணைக்குது. இந்தியாவோட எல்லைகள் மற்றும் ஸ்ட்ராட்டஜிக்கலி சென்சிட்டிவ் பகுதிகளை ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க இந்த highway network. Coastal cities, ports, shipping hubs இது எல்லாத்தையும் அட் அ டைம்ல நம்ம ஹேண்டில் பண்ற மாதிரி இணைச்சிருக்காங்க. இதனால ட்ரேட், டிரான்ஸ்போர்ட்டேஷன், சப்ளை செயின் இதெல்லாம் ஸ்பீடு மற்றும் எஃபிஷியன்சி அண்ட் ரிலையபிலிட்டியோட இருக்கும். ஹைவேஸ் என்பது வெறும் நகரங்களை இணைக்கும் ரோட்ஸ் மாத்திரம் கிடையாது. அது ரூரல் வில்லேஜஸ் மற்றும் அர்பன் சென்டர்ஸ் ரெண்டையும் இணைத்து எக்கனாமிக் growth-ஐ ஒவ்வொரு வீதிக்கும் எடுத்து செல்லும் லைஃப் லைன் தான் அது. பர்வத்மாலா அண்ட் நேஷனல் ஹைவே நெட்வொர்க்கை இந்தியாவோட நேஷனல் ஸ்பைன் மற்றும் ஸ்டிச்சிங் the nation together அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிராமங்கள், நகரங்கள் மற்றும் போர்ட்ஸ் அண்ட் பார்டர்ஸை இணைக்கும் நாட்டின் உயிர்கொடி.